அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி கொங்கு நாடார், பெயர் காவியா. வயது இருபத்தி நான்கு, படிப்பு பிஎஸ்சி. ராசி மகரம், நட்சத்திரம் உத்திராடம், லக்கணம் மகரம். நிறம் மாநிறம், உயரம் ஐந்து புள்ளி ஐந்து, எடை ஐம்பத்தி இரண்டு. தந்தை சொந்த தொழில், தாய் குடும்பத் தலைவி. உடன் பிறந்தவர் அண்ணன் ஒருவர், சொந்த வீடு மற்றும் காலி நிலங்கள். இருப்பிடம் நாமக்கல். எதிர்பார்ப்பு கொங்கு நாடார் மட்டும். நல்ல படித்த, நல்ல வேலையில் உள்ள, ஓரளவு வசதியான மணமகன். முப்பது வயதுக்குள் மணமகன் தேவை. மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையத்தை தொடர்பு கொள்ளவும்.